அனைவருக்கும் வணக்கம். இது Kathinasri Oorkalan channel. பேசுகிறேன்னா உங்கள் கீதாஸ்ரீ ஊர்காலன். ஒரு சின்ன கதையிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஒரு பெரிய காட்டில் ஒரு பாறாங்கல் வந்து இருக்குது. சிற்பி அதை வந்து படிக்கற்களாகவும் ஒரு அழகான கற்சிலைகளாகவும் வந்து வடிவமைக்கிறாரு. படியில் ஏறி போய் கற்சிலையை வந்து கும்பிட்றாங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டுனது வந்து கிடைக்கிது. ஆனால் அந்த கற்சிலை வந்து சிற்பி உளியில் அடிக்கும்போது நிறைய அடி வாங்கி தான் அந்த சிலை வந்து உருவாகுது. அது மாதிரி தாங்க மனிதர்களோட வாழ்க்கையும். நீங்கள் வந்து நல்லது செஞ்சாலும் அந்த செய்கிறவங்களுக்கு தான் கல்லடி சொல்லடி எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, நீங்கள் எப்படி வந்து வாழ்கிறீங்க, நீங்கள் எப்படி வாழ போகிறீங்க அப்படிங்கிறதாங்க இது வந்து ஒரு சின்ன கதை தான். நீங்கள் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. அந்த அடி தாங்காத கல் வந்து எப்படி மாறிடுது, படிக்கட்டாக மாறிடுது. நீங்கள் எப்படி மாறணும், எப்படி நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கறலாம். ஒரு ஏழை குடும்பத்தில் நீங்கள் வந்து பிறந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஏழையாகவே இருந்துடக்கூடாது. ஏன்னா கஷ்டப்பட்டு படித்து சம்பாரித்து உழைச்சி நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறதுக்காக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நம்மளோட வாழ்க்கை பயணத்தை வந்து நம்ம கொண்டு போய்கிட்டே வந்து இருக்கணும். பணக்காரங்க எல்லாமே கடினமாக உழைக்கிறாங்க. அதன் மூலியமாக அவங்க வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுறாங்க. ஒரு பெரிய கடல் அளவு உங்களுக்கு புண்ணிய கணக்கு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பாவம் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா வந்து வாழ்வீங்க. இது வந்து போன ஜென்ம கர்மா பிரகாரம் அவங்க வந்து இந்த ஜென்மத்தில் நல்ல வாழ்க்கையை ஒரு அழகான வசதியான ஹை கிளாஸ் வாழ்க்கையை வந்து வாழுவாங்க. புண்ணியத்தோட கணக்கு வந்து ஒரு பானையில் நெம்பின தண்ணி மாதிரி அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த ஜென்மத்தில் சின்ன சின்ன தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு அது வந்து பாதிக்காது. இப்போ ஒரு பெண் வந்து இருக்காங்க, அவங்கள சும்மா வந்து வஞ்சிக்கிட்டே இருக்காங்க, எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணோட மனசு வந்து பாதிக்கப்பட்டு அவங்க வந்து தனிமைக்கு வந்து போயிடுறாங்க. அவங்க ரொம்ப பொறுமையாக வந்து இருக்காங்க. அவங்க பதிலுக்கு திரும்ப வந்து எதுவுமே வந்து செய்யலை, அவங்கள வையலை, பேசலை. அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னை வந்து அழகுபடுத்திக்கிறாங்க. நல்லா அழகான சேலை கட்டி நல்லா பூ வச்சு அவங்க தன்னைத்தானேயே ஹீலிங் பண்ணிக்கிறது மூலியமாக அவங்களுக்கு மனசு மகிழ்ச்சியாகுது. அவங்க வஞ்சதை பற்றி நினச்சா அவங்க அமைதியாகவும் சோர்வாகவும் உக்காரல. அவங்களுக்கு பிடிச்ச ஜிமிக்கி வளையல் எல்லாமே போட்டுக்கிட்டு அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
சாமி கும்பிட்றாங்க. அவங்களுக்கு பிடிச்ச கடவுள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். பிடிச்ச கடவுள்கிட்ட வந்து கும்பிடும்போது நம்மளை யார் யார் வஞ்சாங்களோ அதெல்லாம் கடவுள் வந்து மறக்க வச்சிரும். நம்மளுக்கு புதுசாக நம்மளுக்கு என்னென்னலாம் தோணுதோ, வீட்டில் அவங்களுக்கு நல்லா சமைக்கணுமா, ஆரோக்கியமாக அவங்க வந்து சமைச்சு அவங்க குழந்தைகளுக்கு வந்து கொடுப்பாங்க. நல்லா பேசுகிறாங்களா, நல்லா பாட்டு படிக்கிறாங்களா, என்ன திறமை அவங்களுக்கு இருக்கோ அதை அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை எழுதுகிறாங்க. அவங்க வாழ்க்கையில் இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சோ, என்னெல்லாம் அவங்களுக்கு வேணுமோ, எது தேவையோ, எதெல்லாம் அவங்க வந்து எழுதி வச்சுக்கிறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டான்ஸ் ஆடுறதா அவங்களோட திறமைனா அந்த ஸ்கில்ஸை அவங்க வந்து வளர்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி வளர்த்தும் போது நல்லா படமும் வரைகிறாங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குது. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அவங்க வந்து செய்கிறப்ப அந்த வஞ்சதை நினைக்காம அவங்க மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வந்து இருக்காங்க. பைக்கில் ஒரு ரைடிங் போகிறாங்க. பைக் ஓட்டுறக்கூடியவங்களாக இருக்குன்னா பைக்கில் ஒரு ரைட் பண்ணுறாங்க. அதன் மூலியமாக நிறைய கம்பெனியில் வேலைக்கு போகலாம். ஜொமேட்டோ அப்படின்ற கம்பெனிகள்லாம் அவங்க வந்து வேலை வந்து பார்க்கலாம். இல்லை கோலம் வரைகிறது தான் பிடிக்குதா, அவங்க நல்லா வந்து கோலம் போடுறாங்க. இல்லை அவங்க நல்லா படித்து நல்லா பதக்கம் வாங்கி அதன் மூலியமாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்குதா, நல்லா படிக்கிறாங்க, பதக்கம் பெற்று வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அவங்க வந்து இருக்காங்க. குடும்பத்தோடு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கவங்களே அவங்களோட மனசை வந்து காயப்படுத்துகிறாங்க. என்னடா இது வாழ்க்கை, நம்ம இவ்வளோலாம் செஞ்சோம், திரும்பி நம்ம வந்து வை வாங்குறோமே அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. உறவினர்களும் அவங்கள வந்து திட்டுறாங்க, நீங்கள் பண்ணுறது தப்பு, இந்த மாதிரி நீ ஏன் பண்ண அப்படின்னு அவங்கள வந்து கேட்குறப்ப அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என்னை விட்டுருங்கப்பா சாமி, எனக்கு எது தெரியுதோ நான் வந்து பண்ணிக்கிறேன், நான் என்னோடய வாழ்க்கையை நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விலகி போயிடுறாங்க. அவங்க அதனால் ரொம்ப வந்து அழுகுறாங்க. மனசு வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. எப்படி நம்ம வந்து இருந்தாலும் நம்மளை வந்து இந்த உலகம் வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. நம்மளை வந்து உறவினர்களும் குடும்பத்தில் இருக்கவங்களும் வைக்கிறாங்க, கூட பழகின ஃப்ரெண்டு தோழிகள் அவங்களும் வைக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப யோசித்துக்கிட்டே வந்து இருக்காங்க. நம்ம குடும்பம், நம்ம குழந்தைக எல்லாமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லி அவங்க கடவுள்கிட்ட போய் அவங்க என்னென்ன கேட்கணுமோ, அவங்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் வேறு யாருக்கிட்டையும் சொல்லாமல் கடவுள்கிட்ட போய் சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச தியானம் வந்து பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பதிகங்கள் வந்து பாடுறாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து செய்கிறப்ப அவங்களுக்கு பிடிச்ச வேலை அவங்களுக்கு வந்து கிடச்சிருது. அவங்களோட மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.